அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் ரமேஷ், பெங்களூர்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ALP பிரசன்னம் மூலயமா தொலைஞ்ச டாக்குமெண்ட் வந்து நம்ம கண்டுபிடிச்சி கொடுத்தோம். அது எப்படின்றது தான் இந்த வீடியோ. 2 நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம் இது எங்கள் வீட்டில் நடந்தது. வீட்டில் வந்து என் மனைவியோட டிரைவிங் லைசன்ஸ் அது வந்து தொலைச்சிட்டாரு. அது எங்கே வச்சாங்கன்னு தெரியல. 2 நாட்களாக தேடிட்டு இருந்திருக்காங்க, கிடைக்கல. அப்புறம் தான் என்கிட்டயே சொன்னாங்க, இது மாதிரி நான் லைசன்ஸ் மிஸ் ஆயிடுச்சு, எங்கேன்னு தெரில அப்படின்ட்டு. நம்ம என்ன பண்ணோம், ALP பிரசன்னம் போட்டு பார்த்தோம். அப்படி பிரசன்னம் போட்டு பார்க்கும்போது லைசன்ஸ் வந்து எங்கே இருக்குது, எந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்றது துல்லியமாக தெரிஞ்சுது. பிரசன்னத்தில் வந்த மாதிரி நம்ம போய் அந்த இடத்த போய் பார்க்கும்போது கரெக்டாக லைசன்ஸ் வந்து அந்த இடத்துல இருந்துச்சு. இது எப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்றத வந்து இப்போ வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். லைசன்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு டாக்குமெண்ட். டாக்குமெண்ட் தொடர்புடையவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் எங்கே இருக்காரு? ஏஎல்பிக்கு 11ஆம் வீடான மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்தில் இருந்து குரு பகவான் என்ன பண்ணுறாரு, தன்னோட 7ஆம் பார்வையை ஏஎல்பிக்கு 5ஆம் வீடான தனுசை பார்க்குறாரு. 5ன்றது குலதெய்வம். தொலைந்த பொருள் அப்படின்றது 8ஆம் பாவகம். அது தொடர்புடைய புதன் பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் வீடான தனுசுல. மறுபடியும் அகெயின் 5ன்றது குலதெய்வம். ஆக்சுவலாக அந்த லைசன்ஸ் வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. அது ரெனியூவல் ஆகி வந்து ஒரு மாதம் தான் ஆகுது. ஆனால் நம்ம பிரசன்னத்தில் வந்து குலதெய்வம் அப்படின்ற இடத்துல காமிக்குது. இந்த ஒரு மாசத்துல வந்து நாங்கள் இடையில வந்து ஊருக்கு எதுவும் போகலை. ஆனால் எங்கள் வீட்டு சாமி ஷெல்ஃபில் வந்து எங்கள் குலதெய்வ ஃபோட்டோ, குலதெய்வத்தோட பிடிமண் வச்சு நாங்கள் வழிபாடு பண்ணிட்டு வரோம். ஆச்சுங்களா? அதோட இந்த தனுசு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ராசி கட்டத்தில் கீழே லெஃப்ட் சைட் கார்னரில் இருக்கும். அதனால் நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக வந்து இந்த டாக்குமெண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா குலதெய்வம் ஃபோட்டோ வச்சிருக்கிற சாமி ஷெல்ஃபில் தான் இருக்குது. சாமி ஷெல்ஃபில் கீழே லெஃப்ட் சைட் கார்னரில் தான் எங்கேயோ விழுந்திருக்கு. நல்லா ஒரு முறை தேடி பாருங்க அப்படின்னு நம்ம மனைவிட்ட சொன்னோம். அதுபடியே வந்து அவங்களும் வந்து தேடி பார்க்கும்போது கரெக்டாக வந்து அந்த லைசன்ஸ் வந்து சாமி ஷெல்ஃபில் கீழே லெஃப்ட் சைட் கார்னரில் வந்து கரெக்டாக இருந்துச்சு. ரொம்ப சிம்பிளாக நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையில் பிரசன்னம் போட்டு பார்க்கும்போது தொலைந்த பொருள் எங்கே இருக்குது, எந்த இடத்துல இருக்குது அப்படின்றது வந்து மிக துல்லியமாக கிளியராக வந்து நமக்கு வந்து தெரிஞ்சிடும். வச்சுங்களா? இதுதான் வந்து நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையோட எளிமையான, சிறப்பான, துல்லியமான பலன்.
எல்லா கேள்விகளுக்கும் உண்டான பதில் காரண காரியத்தோடு நம்ம அட்சயலக்கண பத்ததி ஜோதிட முறையில் வந்து துல்லியமாக தெரியும். கேள்விகள் மட்டும் இல்லை, தொலைந்த பொருள் காணாமல் போயிச்சா வாங்க ALPயில் போய் பிரசன்னம் போட்டு பார்த்தா அவ்வளோ துல்லியமாக தெரியும். இதுதான் வந்து நம்ம அட்சயலக்கண பத்ததி ஜோதிட முறையோட சிறப்பு. இப்படிப்பட்ட அற்புதமான அட்சயலக்கண பத்ததி என்னும் தெய்வீகமான ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி அவர்களுக்கும், என கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும், இறைவனுக்கும், பிரபஞ்சத்திற்கும், என் குலதெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வணக்கம். வாழ்க வளமுடன்.